குடியாத்தம் கிரிக்கெட் கிளப் சார்பில் குடியாத்தம் அடுத்த சியூராம்பட்டி பகுதியில் உள்ள கைலாஷ் கிரிக்கெட் மைதானத்தில் மாநில அளவிலான கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்றது. இதில் குடியாத்தம், ஆம்பூர், பேர்ணாம்பட்டு, Vellore, பள்ளிக்கொண்டா, மாதனூர் உள்பட மாநிலத்தின் பல பகுதிகளில் இருந்து இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டன. இறுதிப் போட்டியில் ஆம்பூர் கிறிஸ்டல் கிரிக்கெட் அணி முதல் இடத்தையும் ஆம்பூர் பிஆர்ஏ கிரிக்கெட் கிளப் அணி இரண்டாம் இடமும் பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சிக்கு குடியாத்தம் கிரிக்கெட் கிளப் தலைவர் நத்தம் அமர் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் எம்எல்ஏ அமலுவிஜயன் கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்ற ஆம்பூர் கிறிஸ்டல் கிரிக்கெட் கிளப் அணிக்கும் ரூபாய் ஐம்பதாயிரம் கோப்பை, இரண்டாம் இடம் பெற்ற ஆம்பூர் பி ஆர் கிரிக்கெட் கிளப் அணிக்கும் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் கோப்பை வழங்கினார். தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஆறுதல் பரிசுகளும் சிறந்த விளையாட்டு வீரர், சிறந்த ஆல்ரவுண்டர், சிறந்த பந்து வீச்சாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் குடியாத்தம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் அருண்முரளி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சே கு வெங்கடேசன், காட்டிமாடப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சக்திதாசன், கல்லூர் அன்பு உள்பட பல்வேறு கிரிக்கெட் அணி வீரர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.